The Week ஆங்கில வார இதழுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியில் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இந்த தேர்தலில் திமுக கூட்டணியே வெல்லும், சாதாரணமான வெற்றியாக அல்ல, மகத்தான வெற்றியாக அமையும் என்பது மக்களின் முகங்களில் தெரிகிறது என்று கூறியுள்ளார். கடந்த மூன்றாண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சியானது மக்களுக்கு செய்து கொடுத்த மகத்தான சாதனைகள் அனைத்தையும் மக்கள் அறிந்திருக்கிறார்கள். எந்த திட்டத்தின் பெயரைச் சொன்னாலும் மக்கள் கைத்தட்டுகிறார்கள். எனவே இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது எங்களுக்கு இருந்த ஆதரவை விட இப்போது ஆதரவு இன்னும் அதிகமாக இருக்கிறது என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் மோடி மீதான கோபமும் அதிகமாக இருக்கிறது. மோடி என்பது போலியாக கட்டமைக்கப்பட்ட பிம்பமே ஆகும். அந்த பிம்பம் உடைந்து வருகிறது. கடந்த இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் தமிழ்நாட்டில் மோடி வெற்றி பெறவில்லை. அதைப் போலவே இந்த தேர்தலிலும் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக் கூடாது என்ற உறுதி மக்களிடம் இருப்பதை பார்க்கிறேன். தமிழுக்கும் தமிழினத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்ந்து துரோகம் இழைப்பதையே தொழிலாக செய்து வரும் பாஜகவை வீழ்த்தும் உறுதி மக்களிடம் இருக்கிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். பாஜகவின் பாதம் தாங்கியாக இருந்து துரோகம் இழைத்தவர் பழனிசாமி. இன்றைய தினம் பாஜக போட்டு தந்த திட்டத்தின்படியே தனி அணியை உருவாக்கி சதி நாடகம் போட்டு வருகிறார் பழனிசாமி. இதையும் மக்கள் உணர்ந்து விட்டார்கள். இந்த இரண்டு அணியையும் மக்கள் ஒரு சேர வீழ்த்த தயாராகிவிட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருக்கத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது செய்ததன் நோக்கம் என்ன என்று செய்தியாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மோடியின் தோல்வி பயம்தான் அவரை தவறுக்கு மேல் தவறு செய்ய வைக்கிறது என்று தெரிவித்துள்ளார். முன்னூற்று எழுபது இடம் பிடிப்போம், நானூறு இடம் பிடிப்போம் என்பவர் எதற்காக எதிர்க்கட்சித் தலைவர்களை, அதிலும் குறிப்பாக மாநில முதலமைச்சர்களை தேர்தல் நேரத்தில் கைது செய்ய வேண்டும்? இந்தியா கூட்டணிக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் வரமாட்டார் என்று பாஜக நினைத்தது. கடைசி வரைக்கும் இருக்க மாட்டார் என்று நினைத்தார்கள். கூட்டணி பேச்சுவார்த்தைகளை சுமூகமாக முடித்துவிட்டார் கெஜ்ரிவால். வடக்கில் உள்ள மாநிலங்களில் காங்கிரஸ் ஆம் ஆத்மி அணியானது வலுவாக அமைந்துவிட்டது. இங்கெல்லாம் போய் கெஜ்ரிவால் பிரச்சாரம் செய்தால் பாஜக ஒரு சில தொகுதிகளை கூட கைப்பற்ற முடியாது என்பதே கள நிலவரம். அவரை பிரச்சாரம் செய்ய விடாமல் தடுக்கவும் அவரது இமேஜை உடைக்கவும் இதனை செய்துள்ளார்கள். உண்மையில் அரவிந்த் கெஜ்ரிவால் செல்வாக்கு அவரது கைதுக்கு பிறகு மிக மிக அதிகமாகிவிட்டது. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது பாஜக ஆதரவாளர்களையே மனமாற்றம் செய்துள்ளது. இது அடக்குமுறையாகும் என்று அவர்களே சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள். நடுநிலை வாக்காளர்களையும் இது யோசிக்க வைத்துள்ளது. கெஜ்ரிவாலை கைது செய்தது தவறு என்று பாஜக மேலிட தலைவர்களே தங்களுக்குள் சொல்லத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த கைதுக்கு பிறகு வடமாநிலங்களில் பாஜகவின் செல்வாக்கு வெகுவாக சரிந்துவிட்டது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.
சிறையில் இருந்தபடி ஆட்சி நடத்தும் கெஜ்ரிவாலின் நெஞ்சுரத்தை தாம் பாராட்டுவதாகவும் ஆம் ஆத்மி கட்சிக்கு திமுக என்றும் துணை நிற்கும் என்றும் அந்த பேட்டியில் கூறியுள்ளார். கைது செய்யப்படும் எதிர்க்கட்சித் தலைவர்களுக்கு பிணை கூட மறுக்கப்படுகிறது, இது ஏன் என்று செய்தியாளர் கேட்க அதற்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்டிருப்பதால் வெளிச்சம் கிடைக்க தாமதமாகலாம், ஆனால் நீதி தேவதையின் நியாய தீர்ப்புதான் இறுதி வெற்றியாக அமையும் என்றும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலின் போது ராகுல் காந்தியை நீங்கள் பிரதமர் வேட்பாளராக தமிழ்நாட்டில் முன்வைத்தீர்கள். இந்த முறை இந்தியா கூட்டணியில் பிரதமர் வேட்பாளர் என்று நீங்கள் முன்வைக்காதது ஏன் என்ற கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இளம் தலைவர் ராகுல் காந்தி மீது திமுக தலைவரான தாம் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து தலைவர்களும் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் களம் என்பது யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை விட பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு இனியும் நீடிக்கக்கூடாது என்பதையும், மறுபடியும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்காது என்பதையும் அடிப்படையாக கொண்டது. நேர்மையான தேர்தல் முறையும் இருக்காது என்பதால் பாஜக எனும் மக்கள் விரோத அரசியல் கட்சிக்கு எதிராக நடக்கின்ற ஜனநாயக போர்தான் இந்த தேர்தல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த போரில் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியை வீழ்த்துவது ஒன்றே திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளின் முதன்மையான நோக்கம் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். வேண்டாம் மோடி என்று நீங்கள் சொல்கிறீர்கள், அப்படியானால் மோடிக்கு மாற்று யார் என்று சொல்ல வேண்டும் அல்லவா என்று கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், மோடி வேண்டாம் என்பதை மக்கள் முடிவு செய்துவிட்ட நிலையில் மாற்று யார் என்பது மக்களின் தீர்ப்பின் வாயிலாகவே உறுதியாகிவிடும். ஆட்சி மாற்றம்தான் முக்கியம் என மக்கள் முடிவு செய்துவிட்டால் அடுத்து யார் வருவார் என்பதை விட இந்த தேர்தலில் யாரை விரட்ட வேண்டும் என்பதுதான் அவர்களின் முதன்மையான நோக்கமாக இருக்கும். மக்களின் தீர்ப்பின்படி தகுதியற்ற மோடி நீக்கப்படுவார், தகுதியான தலைவர் நாட்டை ஆள்வார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சி குறித்த உங்கள் கருத்து என்ன என்ற செய்தியாளரின் கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், குஜராத் மாநிலத்தை வளப்படுத்தி விட்டதாக பொய்யான பிம்பத்தை காட்டி மோடியை இரண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலில் வளர்ச்சியின் நாயகனாக அறிமுகம் செய்தது பாஜக. கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளை அள்ளி வீசினார் மோடி. அந்த வாக்குறுதிகள் எதையும் அவர் நிறைவேற்றவில்லை. வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கும் இந்தியர்களின் கருப்பு பணத்தை மீட்டு ஆளுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் தரப்போவதாக வடமாநிலங்களில் பிரச்சாரம் செய்தார்கள். அதுதான் அவர்களை வெற்றி பெற வைத்தது. ஆட்சிக்கு வந்ததும் அனைவரும் வங்கிக் கணக்கை தொடங்குங்கள் என்று சொல்லி ஏமாற்றினார்கள். அதை அந்த மக்கள் நம்பினார்கள். இது ஜூம்லா என்று இப்போது கூச்சமே இல்லாமல் சொல்கிறார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா.
வளர்ச்சியின் நாயகனாக தன்னை கட்டமைத்துக் கொண்ட மோடி இந்த பத்தாண்டு காலத்தில் எதையும் வளர்க்கவில்லை. தன்னுடைய தனிமனித பிம்பத்தை வளர்த்திருக்கிறார். சொல்லிக்கொள்ள அவரிடம் எந்த சாதனையும் இல்லை. அவரால் சிதைக்கப்பட்ட பட்டியல்தான் அதிகம். மாநிலங்களை சிதைத்தார், இந்திய பொருளாதாரத்தை சிதைத்தார், இந்திய அமைப்பை குலைத்தார். இப்படி சமூக அரசியல் பொருளாதாரத்தின் அனைத்து பக்கங்களையும் சிதைத்து விட்டார் மோடி. இனி அவர் சிதைக்க எதுவுமில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் சிதைக்க நேரம் பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த தேர்தலில் வென்றால் அவர் செய்வதற்கு இது ஒன்றுதான் பாக்கி இருக்கிறது என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தன்னை பொறுத்தவரையில் மோடி வெற்றி பெறுவது இந்தியாவுக்கு மட்டுமல்ல பாஜகவுக்கே நல்லதல்ல என்று கூறியுள்ளார். எப்போதும் திமுகவின் தேர்தல் அறிக்கைதான் ஹீரோ என்று சொல்லப்படும். இந்த முறை திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள எந்த அறிவிப்பு மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? நீங்கள் சொல்லியிருக்கும் வாக்குறுதிகள் எல்லாமே தேசிய அளவில் செயல்படுத்த வேண்டியவை. ஆனால் திமுக மாநில கட்சி என்கிற அடிப்படையில் அது எப்படி சாத்தியமாகும் என்று செய்தியாளர் கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுகவை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி கட்சி ஆட்சிதான் ஒன்றியத்தில் ஆட்சியமைக்கப் போகிறது. எனவே நாங்கள் வைக்கும் வாக்குறுதிகள் தேசிய அளவிலான வாக்குறுதிகள்தான். மாநில கட்சியான நாங்கள் கொடுத்த பல வாக்குறுதிகளை ஒன்றிய கூட்டணி அரசில் சேர்ந்து நிறைவேற்றி காட்டிய வரலாறு திமுகவுக்கு உண்டு. எனவே மாநில கட்சியான திமுகவால் இது சாத்தியமா என ஐயப்பட தேவையில்லை. மாநில சுயாட்சியை மதிக்கும் கூட்டாட்சி அரசை உருவாக்குவோம். மதச்சார்பற்ற இந்தியா கூட்டணி அரசை உருவாக்குவோம். சமூக நீதியை போற்றுவோம். சமத்துவம் வளர்ப்போம். ஜனநாயகம் தழைத்தோங்க சளைக்காமல் உழைப்போம் ஆகிய முழக்கங்களுடன் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. மாநில சுயாட்சியை மையமாக கொண்ட கூட்டாட்சி அரசு அமைந்தாலே அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அதனை நிச்சயம் செயல்படுத்தி காட்டுவோம் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை குறித்த கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள்தான் பயந்து பதுங்கி சட்டத்தின் சந்து பொந்துகளை பயன்படுத்துகிறார்கள். திமுக அரசு தனது பங்களிப்பை சரியாக செயல்படுத்தி வருகிறது. நீதியின் செயல்பாட்டு நடைமுறைகளால் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது சற்று தள்ளிப்போகலாம், ஆனால் குற்றவாளிகளால் தப்பிக்கவே முடியாது என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக திமுக இடையிலான போட்டிதான் என்று சொல்லலாமா? எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுகவை மட்டும் எதிர்ப்பது ஏன் என்ற செய்தியாளரின் கேள்விகளுக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திமுக அதிமுகவுக்கு இடையிலான போட்டி என்று திருத்தம் செய்து கொள்ள வேண்டுகிறேன் என்றார்.
திமுக முதன்மையான இடத்தில் இருக்கிறது. அதிமுக வெகு தூரம் தள்ளி இரண்டாம் இடத்தை பிடிக்க போராடுகிறது. மற்ற கட்சிகள் கனவு உலகத்தில் மிதந்து கொண்டிருக்கலாம். அதிமுக என்ற கட்சிக்கு திமுக எதிர்ப்பு என்ற ஒரே ஒரு கொள்கைதான். திமுக வலுவோடும் வலிமையோடும் இருப்பதால் தான் அந்த கட்சியும் உயிர் வாழ்கிறது. பாஜகவை எதிர்க்க பழனிசாமிக்கு நாக்கு எழவில்லை. எஜமான விசுவாசம் தடுக்கிறது. கூட்டணியில் இருந்தபோது பாஜக சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி பழக்கப்பட்டவர்கள் கூட்டணி இல்லாத போதும் அதே பக்கமாக தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள். அதிமுக அமைத்துள்ள கூட்டணி என்பது அமித்ஷாவால் உருவாக்கப்பட்ட கூட்டணி என்பதை பாஜகவினர் அறிவார்கள் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவுக்கும் கள்ள கூட்டணி என்று நீங்கள் விமர்சிப்பது எதன் அடிப்படையில் என்ற செய்தியாளரின் கேள்விக்கு பதிலளித்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், NarendraModi மீண்டும் பிரதமராக வந்துவிடக் கூடாது என்று பழனிசாமியை சொல்லச் சொல்லுங்கள் என்று தெரிவித்துள்ளார்.